ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திறமைக்கு வந்து மரியாதை வந்து கொடுங்க. அதை வந்து இப்போ வர கேப்டன்களும் வந்து பெருசாக கண்டுக்கிறது கிடையாது. பிசிசிஐ தேர்வுக்குழு யாருமே வந்து பெருசாக கண்டுக்க மாட்றாங்க. இதனால் வந்து திறமையான வீரர்கள் வந்து தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்காம வெளிநாட்டு லீக்கில் இல்லை வெளிநாட்டுக்கு வந்து போகிற மாதிரி ஒரு சூழல் தான் இப்போதைக்கு இந்தியன் cricket இல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷிகர் DHAWAN பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. DHAWANஐ பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து ஃபார்மில் இருந்தப்போ அவர் வந்து வெளியில் தூக்கி எறிஞ்சாங்க. ஸோ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் சில வீரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா ஆடியுமே அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தொடர்ந்து இந்திய cricket மேலே பிசிசிஐ மேலே ஒரு விமர்சனம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னென்னா அந்த மும்பை லாபி அப்படிங்கிறது மும்பையை சேர்ந்த வீரர்களுக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துட்டே வந்து இருந்தாங்க ஆரம்ப காலத்தில். கங்குலி தான் அதை வந்து உடைச்சார். அவர் வந்து கல்கத்தாவை சேர்ந்தவர். அவர் வந்து அந்த லாபியை உடைச்சார். அதுக்கப்புறம் இப்போவுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த மும்பையை சேர்ந்தவங்களை சுற்றி தான் வந்து கேப்டன் பதவி, முக்கியமான பொறுப்பு இதெல்லாம் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் தான். இன்னொரு புறம் வந்து DHAWAN மாதிரி ஒரு பிளேயரை வந்து நல்லா ஆடின பிளேயரை வந்து சடனாக பார்த்தீங்க அப்படின்னா தூக்கி வெளியே போட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொடுமையோட உச்சக்கட்டம்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம இந்திய அணியில் வந்து ஷேவாக்கு கம்பீர் இவங்களுக்கு பிறகு வந்து பெரிய அளவில் வந்து பேர் எடுத்து ரெக்கார்ட்ஸ் பண்ண ஒரு பேர் தான் வந்து ஷிகர் DHAWAN மற்றும் rohit sharma. ஏன்னா வந்து ரைட்டு லெஃப்ட் அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனும் வந்து இருந்துச்சு. எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸ் வந்து ரோஹித் DHAWAN வந்து பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏசியா கப்பில் வந்து ஆஸ்திரேலிய அணிக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு ரெக்கார்டு வந்து பண்ணாங்க. இரநூத்தி பத்து ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு பிறகு சச்சின் கங்குலி அவங்களுடைய ரெக்கார்டை வந்து முறியடிச்சாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் சச்சினும் கங்குலியும் சேர்ந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் வந்து சேர்த்திருந்தாங்க ஏசியா கப்பில். அதை வந்து ரோஹித் DHAWAN பேர் வந்து உடைச்சாங்க. அதேமாதிரி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் நூற்றி பதினஞ்சு ஓடிஐ போட்டிகளில் வந்து ஆடிருக்காங்க. அதில் வந்து பார்ட்னர்ஷிப்பில் மட்டும் ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு ரன்கள் வந்து சேர்த்துருக்காங்க. பதிமூணு முறை பார்த்தீங்கன்னா ஓடிஐயில் வந்து செஞ்சுரிஸ் வந்து அடிச்சிருக்காங்க பார்ட்னர்ஷிப்பில். இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமாக நம்ம வந்து சொல்லிக்கிட்டே வந்து போகலாம். அந்த மாதிரி சூழலில் வந்து அப்போ தான் வந்து சுப்மன் கில்லு, kl rahul இவங்களெல்லாம் வந்து உள்ளே கொண்டு வராங்க. கில்லுக்கு முன்னாடி ராகுல் உள்ளே வராரு. அப்போ ராகுலை வந்து ப்ரமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே DHAWANஐ தூக்கி வெளில போட்டாங்க. அதே மாதிரி தான் சஞ்சு சாம்சனும் அவர் எவ்வளோ தான் நல்லா ஆடியுமே கூட அவருக்கு பெருசாக வாய்ப்பு வந்து கிடைக்கல. இப்போ ரீசெண்டாக அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிட்ருக்கு. அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கவனமாக யோசிச்சிங்கன்னா virat kohli, rohit sharmaலாம் ரிட்டையர் ஆகிட்டாங்க. அதனால சாம்சனுக்கு வாய்ப்பு கிடைக்கிது. ஒருவேளை அவங்க ஆடினாங்கன்னா சாம்சனை கொஞ்சம் கூட வந்து கண்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து DHAWANுக்கு நடந்தது கொடுமை தான். அந்த ஒரு வழி அவருக்கு வந்து இருக்கும். இப்போ வந்து ஐபிஎல் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நேபாளுக்கு வந்து cricket ஆட DHAWAN வந்து போயிட்டாரு. அந்த மாதிரியான ஒரு சூழலில் இப்போ வந்து DHAWAN என்ன சொல்லியிருக்காருன்னா, திறமைக்கு வந்து மரியாதை வந்து கொடுங்க. திறமையான பிளேயர்ஸ் வந்து அவங்க ஃபார்மில் இருக்கிறப்ப அவங்கள வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறப்ப வேணால் பெஞ்சில் உட்கார வைங்க, இல்லை ஸ்குவாடில் எடுக்காமல் இருங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ தான் திறமையை நிரூபித்தா கூட அந்த ஓப்பனிங் ஸ்லாட்டுங்கிறதுல தொடர்ந்து வந்து துரோகம் நடந்துகிட்டே தான் வந்துருக்கு. எனக்கு நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு வந்து நடக்குது, அபிமன்யு ஈஸ்வரனுக்கு வந்து நடக்குது. ஏன்னா வந்து இந்த சுப்மன் கில் அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கிறாங்க. அவர் வந்து நல்லா ஆடினாலும் ஆடலைனாலும் தொடர்ந்து அவருக்கு தான் வாய்ப்பு கொடுக்குறாங்களே தவிர அடுத்த ஆப்ஷனுக்கு வந்து போக மாட்டாங்க. ருதுராஜ் கெய்க்வாட் வந்து அவருடைய அந்த கிராஃப், பேட்டிங் கிராஃப் பார்த்தீங்கன்னா ஃபார்மில் இருப்பார், சான்ஸே கொடுக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் ஃபார்ம் அவுட் ஆயிடுவார். திரும்ப ஃபார்முக்கு வருவார், சான்ஸே கொடுக்க மாட்டாங்க, திரும்ப ஃபார்ம் அவுட் ஆவார். அப்போ வந்து ஃபார்மில் இருக்கிறப்ப சான்ஸ் கொடுத்தா தானே அந்த ஃபார்ம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். ஆனால் இதே மாதிரியே தொடர்ந்து அவரை வீணடிக்கிறாங்க.
அபிமன்யு ஈஸ்வரனை வீணடிக்கிறாங்க. இப்போ ரோஹித்துக்கு இப்போ அடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா jaiswal ப்ளஸ் வந்து கில்லு இவங்கள தான் வந்து கொண்டு போவாங்களே தவிர நமக்கு வந்து அபிமன்யு ஈஸ்வரன், ருதுராஜ் கெய்க்வாட் மாதிரி பிளேயர்ஸ் வந்து கொஞ்சம் கூட வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ cricket இல் இது வந்து ஓப்பனிங்கில் இதே மாதிரி மிடில் ஆர்டர்ஸு, ஃபினிஷர்ஸ் அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே வந்து போகலாம். ஸோ cricket இல் இந்த மாதிரி விஷயத்தை வந்து மாற்றினா தான் இந்தியன் cricket வந்து இன்னும் நல்லா வளரும் அப்படிங்கிற மாதிரி வந்து DHAWAN பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. நன்றி.